வணக்கம். அதிமுக MLA பண்ணை வீட்டில் பயங்கரம், கனவிலும் நடக்காத ஒரு விஷயம் நடந்து அரங்கேறி இருக்கிறது. அது என்ன விஷயம் நடந்தது அப்படின்றத இந்த காணொலியில நம்ம தெள்ள தெளிவாக பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருப்பூர்ல மோதல், அதாவது இரு தரப்புக்கு இடையிலே மோதல் குறித்து விசாரணை நடத்துவதற்காக காவல்துறையினுடைய சிறப்பு ஆய்வாளர் சென்றிருக்கிறார். அவரை வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் கடுமையான ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது குற்றவாளிகளை வெட்டினது மட்டும் இல்லாமல் குற்றவாளிகள் தப்பி ஓடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளியோடைய புகைப்படங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்கு. குற்றவாளியை பிடிப்பதற்காக தமிழக காவல்துறை சார்பில் ஐந்து தனிப்படைகள்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டைக்கு அருகே உள்ள குடிமங்கலம் பகுதியில் மடத்துக்குளம் அதிமுக எம்எல்ஏவுக்கு அதிமுக எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய மகேந்திரன் அவர்களுக்கு சொந்தமான பண்ணை தோட்டம் என்பது இருக்கிறது. இங்கு திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த மூர்த்தி, அவரது மகன் தங்கப்பாண்டியன், இளைய மகன் மணிகண்டன் என்பவர்கள்லாம் குடும்பத்தோடு தங்கி அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சு வந்திருக்கிறாங்க. இந்த மூன்று பேரும் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா மது போதையில் தகராறில் ஈடுபட்டதாக சொல்லப்படுது. இதில் தங்கப்பாண்டியன் மணிகண்டனை சேர்ந்து தன்னுடைய தந்தை மூர்த்தியை வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக வந்து போடு போடுன்னு போட்டிருக்காங்க. இது குறித்து அருகில் இருந்தவர்கள்லாம் காவல்துறையினுடைய அவசர உதவி எண்ணாக இருந்த நூறுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து குடிமங்கலம் காவல் நிலையத்தில் பணியாற்றி வரும் சிறப்பு உதவி உதவி ஆய்வாளரான சண்முகவேல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதிக்கு விரைந்து சென்றிருக்கிறார். விரைந்து செல்லும் பொழுது அங்கு வந்து பார்த்தீங்கன்னா இருவருக்கும் இடைப்பெற்ற மோதலை தடுக்க முற்பட்டுக்கிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா போலீசார் வந்ததை பார்த்த மணிகண்டன் தோட்டத்துக்கு போயிட்டு பதுங்கி இருக்கிறார். காயமடைந்த மூர்த்தியை ஆம்புலன்ஸில் அனுப்பி வைக்கிறதற்காக ஏற்பாடுகள்லாம் செய்திருக்கிறது. மூர்த்தி தங்கப்பாண்டியன் புகைப்படங்களை எடுத்து காவல் நிலையத்திற்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இருவரிடமும் விசாரி சாதாரணமாக பேசிக்கொண்டிருந்த பொழுது மறைந்திருந்த மணிகண்டன் உதவி ஆய்வாளரை வெட்டுகிறாரு. இதனால் அதிர்ச்சி அடைந்த சண்முகவேல் தப்பிக்க முயன்று ஓடியிருக்கிறாரு. ஆத்திரத்தில் இருந்த தங்கப்பாண்டியன் தந்தை மூர்த்தியையும் துரத்தி துரத்தி சென்று வெட்டியிருக்கிறார். போதையில் இருந்த மூணு பேரும் சேர்ந்து உதவி ஆய்வாளரை வெட்டிய சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு இரங்கல் தெரிவித்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் முப்பது லட்சம் ரூபாய் இழப்பீடும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொலையாளிகள் பிடிப்பதற்கான உத்தரவையும் நம்முடைய முதலமைச்சர் போட்டிருக்கிறாரு. பார்க்கலாம் இந்த கொலையாளிக்கு என்ன தண்டனை வழங்கப்பட போகிறது, காவல் தமிழக காவல்துறை அவர்களை எப்படி பிடிக்கப் போகிறார்கள் என்பதையெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த வழக்கில் உரிய நிதி நீதி கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை இந்த நேரத்தில் பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.